அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள், அருமையான புதன்கிழமை, வைகாசி விசாகம் பௌர்ணமியும் இணைந்த ஒரு தினம். வாங்க எல்லாரும் ராமநாத சுவாமியை தரிசிக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நான் வந்து ராமேஸ்வரம் வரலான்னு இருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம டூராக பிளான் பண்ணல. விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, நம்ம வந்து ராமநாத சுவாமியை தரிசிக்கலாம். அதாவது மண் சிவ பூஜை செய்வதற்காக பௌர்ணமிக்கு வர இருக்கிறேன். பௌர்ணமி அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, உங்கள் இடத்துல மண் தோஷம் இருந்தால், மண் தோஷமாகி இருந்தால், இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து லாபமே கொடுக்க மாட்டேங்குது, இந்த இடத்துல வந்து நான் கடை வச்சிருக்கேன், இந்த இடத்த என்னால் விற்க முடியல, இந்த இடம் வந்து வாங்கினதுலேருந்து எனக்கு பிரச்சனை, இந்த இடத்துக்கு தொழில் மாற்றினதுலேருந்து பிரச்சனை அப்படின்னு இருந்தால் வைகாசி விசாகத்திற்கு நான் வந்து ராமேஸ்வரத்தில் மண் சிவ பூஜை செய்ய இருக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து Govindaraj சார் நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து வந்துடலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தான் நான் வந்து ராமேஸ்வரம் வர இருக்கிறேன். அதனால் மாலை நீங்கள் வந்து ராமேஸ்வரம் வாங்க. ராமேஸ்வரம் நியரஸ்ட் இருக்கிறவங்க நேராக அக்னி தீர்த்தம் கடற்கரைக்கு வந்துருங்க. அக்னி தீர்த்தம் கடற்கரைக்கு தான் வர இருக்கிறேன். வாங்க, மாலை நேரத்தில் பௌர்ணமி திதியும் வைகாசி விசாகமும் இணைந்த புதன்கிழமையில் ராமநாத சுவாமியை நாம் தரிசிப்போம். ஏன்னா அருமையான ஒரு பொன்னால் ஒரு நன்னால் எல்லோருக்கும் கிடைக்காது இந்த வாய்ப்பு. வாங்க எல்லாரும் ஒன்றாக இணைந்து ராமநாத சுவாமியை தரிசிப்போம். நேரஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்கே வந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் முன்ன பண்ணனாலும் நான் வந்து கடற்கரைக்கு வந்துடுவேன். போய் ஒன்றா போய் சாமி கும்பிட்டு வரலாம். அந்த பொன்னார் திருமேனியை வாழ்க்கையில் போய் ஒரு முறை போய் பார்த்துட்டு அம்மா கிட்ட போய் ஒரு அப்ளிகேஷன் வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா ராமரால் வழிபட்ட சுவாமி ராமநாத சுவாமி, ராமலால் வழிபட்ட சிவலிங்கம் இல்லையா? சீதை தன் கையால் பிடிக்கப்பட்ட மண் சிவலிங்கம், அங்குதான் மண் தோஷம் நிவர்த்தி ஆகிறது. அதனால வாங்க எல்லாரும் நாம் அந்த இடத்தில் ஒன்றாக கூடுவோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச பல்லுயிர் பெருக்க தினம் என்று இரவு ஏழு பதிமூணு வரைக்கும் சதுர்த்தசி திதி, பின்பு பௌர்ணமி திதி. காலை எட்டு பதினேழு வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் ஆயில்யம், அதன் பின்பு விசாகம் நட்சத்திரம், விசாகத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் மகம். பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி எட்டு வரைக்கும் வரியான் நாமயோகம், அதன் பின்பு பரீகம் நாமயோகம்.
வரியர் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். காலை ஆறு நாற்பது வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு இரவு ஏழு பதிமூணு வரைக்கும் பனிசை, அதன் பின்பு பத்திரை கரணம். பத்திரை கரணமும் பௌர்ணமியும் ஒன்றாக ஆரம்பிக்கிறது. வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் பார்த்தோம். புதன்கிழமை பெருமாளை போய் வழிபடுங்கள், சிறப்பாக இருக்கும். வைகாசி விசாகம் என்பதால் நீங்கள் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு புதன்கிழமையில் போய் முருகப்பெருமானையும் தரிசிக்கலாம், அதே போல் பெருமாளையும் தரிசிக்கலாம். நீங்கள் ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு பௌர்ணமி வர்றதுனால ஏழு மணிக்கு மேலே இரவு எட்டு மணிக்கு தான் கோயில் சாத்துவாங்க. வைகாசி விசாகமும் பௌர்ணமியும் இணைந்த நாட்டில் போய் பெருமாளையும் முருகப்பெருமானையும் சாமி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை வளமே பெருகட்டும். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். உங்கள் தம்புரான் rishabanandhar.